குலதெய்வ வசிய மந்திரம். இந்த மந்திரத்தை தினமும் 18 முறை சொல்லி வர குலதெய்வ அருள் பரிபூரணமாக கிடைக்கும். மனதார முழு நம்பிக்கையுடன் கூற வேண்டும். ஓம் என் குலதெய்வம் வர வர, ஓம் வம் வம் உம் உம் என் படியேறி வா வா என் குலதெய்வமே. ஓம் என் குலதெய்வம் வர வர, ஓம் வம் வம் உம் உம் என் படியேறி வா வா என் குலதெய்வமே. ஓம் என் குலதெய்வம் வர வர, ஓம் வம் வம் உம் உம் என் படியேறி வா வா என் குலதெய்வமே. ஓம் என் குலதெய்வம் வர வர, ஓம் வம் வம் உம் உம் என் படியேறி வா வா என் குலதெய்வமே. ஓம் என் குலதெய்வம் வர வர, ஓம் வம் வம் உம் உம் என் படியேறி வா வா என் குலதெய்வமே. ஓம் என் குலதெய்வம் வர வர, ஓம் வம் வம் உம் உம் என் படியேறி வா வா என் குலதெய்வமே. ஓம் என் குலதெய்வம் வர வர, ஓம் வம் வம் உம் உம் என் படியேறி வா வா என் குலதெய்வமே. ஓம் என் குலதெய்வம் வர வர, ஓம் வம் வம் உம் உம் என் படியேறி வா வா என் குலதெய்வமே. ஓம் என் குலதெய்வம் வர வர, ஓம் வம் வம் உம் உம் என் படியேறி வா வா என் குலதெய்வமே. ஓம் என் குலதெய்வம் வர வர, ஓம் வம் வம் உம் உம் என் படியேறி வா வா என் குலதெய்வமே. ஓம் என் குலதெய்வம் வர வர, ஓம் வம் வம் உம் உம் என் படியேறி வா வா என் குலதெய்வமே. ஓம் என் குலதெய்வம் வர வர, ஓம் வம் வம் உம் உம் என் படியேறி வா வா என் குலதெய்வமே. ஓம் என் குலதெய்வம் வர வர, ஓம் வம் வம் உம் உம் என் படியேறி வா வா என் குலதெய்வமே. ஓம் என் குலதெய்வம் வர வர, ஓம் வம் வம் உம் உம் என் படியேறி வா வா என் குலதெய்வமே. ஓம் என் குலதெய்வம் வர வர, ஓம் வம் வம் உம் உம் என் படியேறி வா வா என் குலதெய்வமே. ஓம் என் குலதெய்வம் வர வர, ஓம் வம் வம் உம் உம் என் படியேறி வா வா என் குலதெய்வமே. ஓம் என் குலதெய்வம் வர வர, ஓம் வம் வம் உம் உம் என் படியேறி வா வா என் குலதெய்வமே.
ஓம் என் குலதெய்வம் வர வர ஓம் வம் வம் உம் உம் என் படியேறி வா வா என் குலதெய்வமே.